Hi friends, welcome to JenTalk channel. T N P S C சிலபஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தந்தை பெரியார் பார்த்தாச்சு, பேரறிஞர் அண்ணா பார்த்தாச்சு, அடுத்து முத்துராமலிங்கர் பார்க்கலாம். முத்துராமலிங்கர் அப்படிங்கிறது வந்து ஏழாம் வகுப்பு உரைநடையில் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது இயலில் உள்ளது. ஏழாம் வகுப்பு இயல் மூன்று, தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து டேஃப் புக்கு, டேஃப் பைந்தமிழ் புக்கு, சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் இருக்கிற பைந்தமிழ் புக்கில் இருக்கிறத பற்றி பார்க்கலாம். தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர். தேசியம்தான் அவருடைய உடல், தெய்வீகம் அப்படிங்கிறது உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். உண்மையை மறைக்காமல் வெளியில் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர், சுத்த தியாகி அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா தந்தை பெரியார் முத்துராமலிங்க தேவரை பற்றி சொல்லியிருக்கார். இளமை காலம். முத்துராமலிங்க தேவர் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் எனும் ஊரில் பிறந்திருக்கிறார். முத்துராமலிங்கர் பிறந்த ஊர் பசும்பொன். எந்த மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் பிறந்திருக்கிறார். அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தான் இவருடைய பிறந்த நாள். இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா உக்கிர பாண்டியத்தேவர், இந்திராணி அம்மையார். இளமையிலேயே அன்னையை இழந்ததால் இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வியை கமுதியில் பயின்றார். முத்துராமலிங்க தேவர் உயர்நிலை கல்வியை மதுரை பசுமலை பள்ளியிலும் ராமநாதபுரத்திலும் பயின்றார். ராமநாதபுரத்தில் படித்து கொண்டிருந்த போது பிளேக் நோய் பரவியதால் முத்துராமலிங்க தேவரின் படிப்பு பாதியில் நின்றது. தாமாகவே நிறைய நூல்களை படித்து தமது அறிவையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார் முத்துராமலிங்க தேவர். பல்துறை ஆற்றல். முத்துராமலிங்க தேவர் சொற்பொழிவு ஆற்றல் திறன் பெற்றிருந்த மொழிகள் எது அப்படின்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம். முத்துராமலிங்க தேவரின் பல்துறை ஆற்றல்கள் சிலம்பம், குதிரை ஏற்றம் குதிரை ஏற்றம் துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம். முத்துராமலிங்க தேவர் இளமையிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டிருந்தார். பல்துறை ஆற்றல்னா அவருக்கு என்ன மொழி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம். அவருக்கு என்ன ஆற்றல் அது தவிர சொற்பொழிவு ஆற்றல் திறன் அப்படிங்கிறது தமிழ் மற்றும் ஆங்கிலம். பல்துறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம் மற்றும் மருத்துவம். அண்ட் அரசியல்லையும் ஆர்வம் இருந்திருக்கு.
விடுதலை போராட்டத்தில் பங்கு. முத்துராமலிங்க தேவர் தமது பேச்சால் மக்களிடம் எழுச்சியை ஏற்படுத்தியதால் ஆங்கில அரசு அச்சமடைந்து வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேச தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிறது பாலகங்காதர திலகர், தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிறது முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரின் விடுதலை வேட்கை அறிந்த திருவி கல்யாண சுந்தரனார் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியிருக்கிறார். தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்க யாரை பாராட்டியிருக்கார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவரை. முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வருகை புரிந்த தினம் என்னைக்கு அப்படின்னா ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் திங்கள் ஆறாம் நாள். நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் ஏராளமானவர்கள் தமிழர்கள் இணைய காரணமானவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அப்போது நேதாஜி எதை தொடங்கியிருக்கார் அப்படின்னா இந்திய தேசிய இராணுவம். இந்த இந்திய தேசிய இராணுவத்தில் அதிகமான தமிழர்கள் இணைஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். இந்திய விடுதலைக்கு பின் முத்துராமலிங்க தேவர் தொடங்கிய வார இதழ் என்ன அப்படின்னா நேதாஜி. இந்திய விடுதலைக்கு பின் முத்துராமலிங்க தேவர் தொடங்கிய வார இதழ் பெயர் நேதாஜி. அடுத்து பேச்சாற்றல். முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் சாயல்குடி என்னும் ஊரில் மூன்று மணி நேரம் உரையாற்றிய தலைப்பு என்ன அப்படின்னா விவேகானந்தரின் பெருமை. விவேகானந்தரின் பெருமை பற்றி முத்துராமலிங்க தேவர் முதன் முதல்ல சாயல்குடி அப்படிங்கிற ஊரில் மூணு மணி நேரம் உரையாற்றிருக்கிறாரு இந்த தலைப்பில். சாயல்குடியில் விவேகானந்தரின் பெருமை என்ற தலைப்பில் முத்துராமலிங்க தேவர் உரையாற்றிய போது அந்த கூட்டத்தில் யார் இருந்திருக்கா அப்படின்னா காமராசர் இருந்திருக்கார். இது போன்ற பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்றவர் யார் அப்படின்னா காமராசர். தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிறதுல புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் முப்பதாம் நாள் ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் விழா எடுக்கப்படுகிறது. தமிழக சட்டமன்றத்தில் அவரது திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அரசு சார்பாக அவருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்ற வளாகத்திலும் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தபால் தலை வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் முத்துராமலிங்க தேவருக்கு என்ன செஞ்சுருக்காங்க? தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்லுகிறார்களோ அது சால பொருந்தும். அவரது தோற்றம் பார்த்த உடனே நினைத்தேன், அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா அறிஞர் அண்ணா. யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்து முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல அப்படிங்கிறது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா மூதறிஞர் ராஜாஜி. உள்ளத்தால் எதிலும் பச்சா பற்றற்று உண்மையென பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிடுவது அவர் வழக்கம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? மூதறிஞர் ராஜாஜி. முத்துராமலிங்க தேவர் பாராளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல்பாய், வல்லபாய் பட்டேல் போன்ற மேதைகள் பேசிய பேச்சை போல் இருந்ததாக பாராட்டியது எந்த இதழ்கள் அப்படின்னா வட இந்திய இதழ்கள்.
இவருடைய தேர்தல் வெற்றிகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் அரசு சண்முக ராஜேஸ்வரர் சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு முத்துராமலிங்க தேவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்திய தேர்தல் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட we we கிரி அவர்களின் வெற்றியும் இந்திய மாணவர் எதிர்பார்த்திருந்தோம் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா லண்டனில் பாரிஸ்டருக்கு படித்து வந்த தோழர் கே டி கே தங்கமணி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் போட்டியின்றி வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு ஆகிய நாடுகளில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் உடல்நலவு காரணமாக பரப்புரை செய்யாமலே வெற்றி பெற்றிருக்கிறார். தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்லுகிறார்களோ அது சால பொருந்தும். அவரது தோற்றம் பார்த்த உடனே நினைத்தேன், அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா அறிஞர் அண்ணா. யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்து முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல அப்படிங்கிறது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா மூதறிஞர் ராஜாஜி. உள்ளத்தால் எதிலும் பச்ச பற்றற்று உண்மையென பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிடுவது அவர் வழக்கம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? மூதறிஞர் ராஜாஜி. முத்துராமலிங்க தேவர் பாராளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல்பாய், வல்லபாய் பட்டேல் போன்ற மேதைகள் பேசிய பேச்சை போல் இருந்ததாக பாராட்டியது எந்த இதழ்கள் அப்படின்னா வட இந்திய இதழ்கள். இவருடைய தேர்தல் வெற்றிகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் அரசு சண்முக ராஜேஸ்வரர் சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு முத்துராமலிங்க தேவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்திய தேர்தல் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட we we கிரி அவர்களின் வெற்றியும் இந்திய மாணவர் எதிர்பார்த்திருந்தோம் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா லண்டனில் பாரிஸ்டருக்கு படித்து வந்த தோழர் கே டி கே தங்கமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் போட்டியின்றி வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு ஆகிய நாடுகளில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் உடல்நலவு காரணமாக பரப்புரை செய்யாமலே வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மே பன்னெண்டு பதிமூணு ஆகிய தேதிகளில் கமுதியில் குற்றம் பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை முத்துராமலிங்க தேவர் நடத்தியிருக்கிறார். எந்த ஊரில் அப்படின்னா கமுதியில். முத்துராமலிங்க தேவரின் தொடர் போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டுள்ளது. இவருடைய போரா முத்துராமலிங்க தேவரின் போராட்டத்தில் எந்த சட்டம் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குற்ற பரம்பரை சட்டம். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. அடுத்து ஆலய நுழைவு போராட்டம். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்குள் செல்ல ஒரு சாரருக்கு தடை இருந்தது. அத்தடையை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை திங்கள் எட்டாம் நாள் மதுரை வைத்தியநாதர் ஐயா கோவில் நுழைவு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறார். எதிர்ப்பு தெரிவித்த அர்ச்சகர்கள் ஆலய பணியை புறக்கணிக்க தேவர் திருச்சுழியில் இருந்து அர்ச்சகர்கள் இருவரை அழைத்து வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றி பெற செய்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. ஆலய நுழைவு போராட்டம், அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார். அடுத்து தெரிந்து தெரிவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட காமராசர் முன் வந்திருக்கிறார். அடுத்து நகராட்சிக்கு வரி செலுத்தியவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்னும் நிலை இருந்தது. எனவே முத்துராமலிங்கர் ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராசர் பெயரில் வரி கட்டி அவரை தேர்தலில் போட்டியிட வைத்தார். அடுத்து விவசாயிகள் தோழர். விவசாயிகள் துறை துயர் துடைக்க தேவர் ஏற்படுத்திய சங்கம் ஜமீன் விவசாயிகள் சங்கம். உழுபவர்களுக்கே நிலம் என்றார் தேவர். முப்பத்தோரு சிற்றூர்களில் தமக்கு சொந்தமாக இருந்த விளைநிலங்கள் குத்தகை இல்லாமல் உழுபவர்கள் உழுபவர்க்கே பங்கிட்டு கொடுத்தார். யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அவருடைய சொந்த நிலங்களை முப்பத்தோரு சிற்றூர்களில் தமக்கு சொந்தமாக இருந்த விளைநிலங்களை குத்தகை இல்லா குத்தகைக்கு கொடுக்காம உழுகுற உழுறவங்களுக்கு பங்கிட்டு கொடுத்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அளித்து மகிழ்ந்தார். அடுத்து கூட்டுறவு சிந்தனையாளர். பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலையை கமுதியில் ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைக்க செய்தவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்து தொழிலாளர் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டத்தில் மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மதுரையில் இருந்து நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து முத்துராமலிங்க தேவர் போராட்டம் நடத்தியிருக்கிறார். மதுரை நூற்பாலை போராட்டத்தில் காரணமாக கைது செய்யப்பட்டு எத்தனை மாதம் இருந்திருக்கார் அப்படின்னா ஏழு மாதம் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். எந்த போராட்டத்தில் அப்படின்னா மதுரை நூற்பாலை போராட்டத்தில். உழவர்களின் நலனுக்காக ராஜபாளையத்தில் மிகப்பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்தியவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என்று போராடியவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்து இவருடைய சிறைவாசம். சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டு கைது செய்து சிறை சென்ற இடங்கள் என்னென்ன இடம் அப்படின்னா அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் முத்துராமலிங்க தேவர் சிறை வைக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா மத்திய பிரதேசம் தாமோ நகரில் உள்ள இராணுவ சிறையில் இருந்திருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபது எழுபத்தி ஐந்து இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து. சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் எவ்வளோ அப்படின்னா நாலாயிரம். தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கை சிறையில் கழித்த தியாக செம்மல் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். இவர் வாழ்ந்த வாழ் நாட்கள் எவ்வளோ அப்படின்னா இருபதாயிரத்தி எழுபத்தைந்து. அதில் சிறையில் கழித்த நாள் நாலாயிரம். வாழ்க்கையில் ஐந்தில் ஒரு பங்கை சிறையில் கழித்திருக்கார். அவருடைய வாழ்நாளில் அஞ்சில் ஒரு பங்கு எங்கே போயிருக்கு அப்படின்னா சிறையில். பெண்களை தெய்வமாக மதித்து போற்றியவர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் முத்துராமலிங்க தேவர் பர்மா சென்றிருக்கிறார். தேவர் பர்மா சென்றிருந்த போது பெண்கள் தங்கள் கூந்தலை நடைபாதையாக விரித்து வரவேற்பு அளிக்க முன்வந்தனர். இது பெண்களை இழிவுபடுத்துவதாக உள்ளது என்று கூறி அதை ஏற்க மறுத்துவிட்டார். தேவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டாமருதம், இந்து புத்த சமய மேரு. இதுதான் இவருடைய சிறப்பு பெயர்கள். தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டாமருதம், இந்து புத்த சமய மேரு. இது எல்லாமே முத்துராமலிங்க தேவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்து.